இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். சிம்பிள் ஃப்ரைட் ரைஸ் தான், வெஜ் ஃப்ரைட் ரைஸ். வீட்லேயே நம்ம சாப்பாடு மீந்துச்சுன்னா அதை ஒன்றும் பண்ண வேணாம். Sweet Corn வந்து இப்போ நிறைய மார்க்கெட்டில் கிடைக்கிது, அது நிறைய கட் பண்ணி எடுத்து வச்சுங்க. வேக வைக்காம அப்படியே யூஸ் பண்ணலாம். கேரட் சின்ன சின்னதாக, மஷ்ரூமும் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். ஒரு பச்சை மிளகா, பீன்ஸ் இருந்தால் கொஞ்சம், அவ்வளோதான். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு அதுலேயே போட்டுடலாம். கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு எல்லாத்தையும் நைட்டாக ஹையில் வச்சுட்டு கொஞ்சமாக பாயில் பண்ணால் போதும், ரொம்ப நேரம் பாயில் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வச்சுருக்கோம்ல, அதை போட்டுட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு ஒரு பிஞ்ச் சுகர் போடணும். கொஞ்சமாக soya sauce, tomato sauce, fried rice ready. அவ் மக்கானா Sweet Corn இப்போ மார்க்கெட்டில் மில்லுச்சு. ବେଶୀ ମକା ଟିକେ ତେଲ ପକେଇକି ବଟର୍ ପକେଇକି ମକା ଟିକେ, ପିଆଜ ଟିକେ, ମସରୁମ୍ ତିନି ଚାରି କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା, ଟମାଟୋ ସସ୍ ଟିକେ, ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ମିଳିବ ତ ସେଇଟା ବି ପକେଇ ପାରିବ। ସ୍ପ୍ରିଙ୍ଗ ଅନିଅନ୍ ଟିକେ, ଅଲରେଡ଼ି ଆମ ଟିକେ ଭର୍ତ୍ତା ରହିବ ନା, ସେଇଟା ବି ଏମିତି ବଢ଼ିଆ ପିଲାମାନଙ୍କୁ କରିପାରିବ। ଭର୍ତ୍ତା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲାଷ୍ଟରେ ଟିକେ ବଟର୍, ନାଇଁ ତ ଘିଅ ମିଳିବ ଟାଇମ୍ରେ ବି ଘିଅ ପକିବ। ଗୋଟେ ପିଞ୍ଚ ଅଫ୍ ସୁଗର, ଏତିକି ବଢ଼ିଆ ଫ୍ରାଇଡ଼୍ ରାଇସ୍ ରେଡ଼ି। ଦେଖିବା ପାଇଁ ବି ଏତେ କଲରଫୁଲ୍ ଅଛି, ଖାଇବା ପାଇଁ ବି ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆମ ହୋଟେଲର ଫ୍ରାଇଡ଼୍ ରାଇସ୍ କିଣିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଅଜିନୋମୋଟୋ ସବୁ ପକେଇ ଦେଉଛନ୍ତି। ଆମ ଘରେ ବି ଏମିତି ଭେରାଇଟି କଲରଫୁଲ୍ ଫ୍ରାଇଡ଼୍ ରାଇସ୍ କରିକି ଦେବ ତ ପିଲାମାନେ ଖାଇବ। ଏ କଲର୍ ଆସିବା ପାଇଁ ନା କ୍ୟାରେଟ୍ ବେଶୀ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରୁଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ବଢ଼ିଆ କଲର୍ ଆସୁଛି। କ୍ୟାରେଟ୍ சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறதால சூப்பரான கலர் வந்திருக்கு. பசங்களுக்கு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது லைட்டாக கொஞ்சமாக டொமேட்டோ சாஸ் வந்து போட்டுட்டு கொடுத்தோம்னாவே பசங்க ரொம்ப சூப்பராக சாப்பிட்ருவாங்க. Sweet Corn Fried Rice வீட்லேயே செஞ்சது பசங்களுக்காக. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு வெரைட்டியாக இந்த புரட்டாசி மாதம் நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். வெஜ் வெஜ்ஜில் நான்வெஜ்ஜில் தான் டேஸ்ட்டுன்றதுல வெஜ்லேயும் செம்ம சூப்பரான டேஸ்டியான டிஷ் வந்து பண்ணி கொடுத்தா பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. ஏ நான்வெஜ் ପକି தான் ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ନାହିଁ, ଭେଜ୍ରେ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ କରିପାରିବ। ଏମିତି ପିଲାମାନଙ୍କୁ ଟିକେ ଇଣ୍ଟରେଷ୍ଟ କରିବ ତ ତାଙ୍କ ବି ଭଲ ଖାଇବ। Thank you so much.